Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி ஒன்று, செப்டம்பர் பதினேழு, அதுக்கு எல்லாமே புரட்டாசி ஒன்றா, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி எல்லாம் வந்ததுங்க. அன்றைக்கி தான் என்னுடைய வீட்டுக்காரர் பிறந்த நாள். எப்போவுமே செப்டம்பர் பதினேழு புரட்டாசி ஒன்று வெஜ்ஜி, ஒன்லி வெஜ்ஜி தான் சாப்பிட முடியும். நான்வெஜ்ஜி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை அவங்களுக்குலாம். நான் வெஜ்ஜாக மாறிட்டதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து கேக் ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க பொண்ணு. பார்த்திங்கன்னா ஊரில் இருக்காங்க, அங்கேருந்தே ஆர்ட்ரு பண்ணிவிட்டு பையன் போயிட்டு வாங்கின்னு வந்தான். ரொம்ப சிம்பிள், ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்தாச்சு. ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளித்தார். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஒரு மாதிரி காசு கச்சான ஆகுது இல்லையா, அதனால் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வந்தார். அவ்வளோதான். அந்த ட்ரெஸ்ஸு கூட அவருக்கு பிடிக்கல, நான் தான் எடுத்து கொடுத்தேன். ஹாப்பி பர்த்டே டேடி அப்படின்னு போட்டுருந்தாங்க. பேரெல்லாம் மென்ஷன் பண்ணல. பொண்ணு வந்து ஹாப்பி பர்த்டே டேடி அப்படின்னு போட்டு கேக் ஆர்ட்ரு பண்ணி இருந்ததாங்க. ஏன்னா ஸ்கூல் சேர்த்ததுனால வர முடியல. அப்புறம் வந்து நாங்கள் மட்டும்தான், பையனுடைய ஃப்ரெண்டு மட்டும் ஒரு தம்பி வந்திருந்தாப்புல, அவ்வளோதான். பார்த்திங்கன்னா கேக் வாங்கியாச்சு. முட்டை போடாமல் கேக் ஆர்ட்ரு பண்ணி அமுச்சிருந்தா. ஏன்னா முட்டை போட்டால் நான் முதல்ல சாப்பிட்றது வெஜ்ஜு ஆகிட்டதுனால நான் முட்டைலாம் போட்டால் சாப்பிட மாட்டேன்னு சொல்வேன்னா, அதனால் வந்து புரட்டாசி ஒன்று பௌர்ணமி இதெல்லாம் வந்து வச்சு அவள் வந்துட்டு கேக்கு போ முட்டை போடாமல் கேக் ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது கேக்கு, டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. முட்டை போடாததுனால நானும் வந்து சாப்பிட்டேன் அன்றைக்கி. பைய பெரிய பையனை தான் திட்டின்னு இருந்தேன், வீடியோவில் வரக்கூடாது அப்படின்றான். கேக்கெலாம் பிரித்தால காமிக்கலாம் அப்படின்னா வீடியோவில் என்ன காமிக்காத காமிக்காத அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு இடத்துல காமிச்சிருக்கேன் பாருங்க, அவன் எப்படி கையை காமிக்கிறான்ட்டு. தெரியல, ஃபஸ்ட்டுலாம் இல்லைங்க, இப்போல்லாம் எம்காம் போன அப்புறமே கொஞ்சம் பசங்க வந்து எதுனா ஒரு அந்த கொஞ்சம் வந்து திமிராக இருக்குமா என்னான்னு தெரியல, எம்காம் போயிட்டுமே அப்படின்ட்டு. ஓகே, ஹாப்பி, ரெண்டாவது டிகிரி போயிருக்கான் அப்படின்ட்டு ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து கேக் வந்து கட் பண்ண போகிறேங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோ தாங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும் இல்லைங்க. பா பிடிச்சாதான் பார்க்க முடியும், பாருங்கள் பாருங்கள் நம்ம சொல்ல முடியாது. ஓகே, கேக்கு இப்போ கட் பண்ண போகிறார். இந்த ஷர்ட்டு தாங்க பிடிக்கல இவருக்கு. வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஷர்ட்லாம் தான் பிடிக்கும். கோடு போட்டது, கட்டம் போட்டது, இப்படி தான் போடுவார். சரி கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கட்டும், நமக்கும் ஒரு புடவைக்கு மேட்சாக இருக்கட்டும் இந்த சட்டை எடுத்தேன். ஆனால் அவருக்கு பிடிக்கல, அதெல்லாம் ஆஃபீஸ் போட்டுன்னு போக மாட்டார். அவருக்கு வந்து நார்மலாக இருந்தால் ஃபார்மல் சர்ட்டாக ஏதோ சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் பிடிக்கும். அப்புறம் வந்து கேக்கு வெட்டிட்டு சாப்பிட போகிறேங்க. ஓவராக பண்ணுவான் பாருங்கள், போ வீடியோ எடுக்கக்கூடாதுன்றான், அதான் திட்டிக்கின்னு இருந்தேன். அதனால தான் மியூட் பண்ணிட்டேன் நான்.
அவனுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவனுக்கு கொடுக்கலாம் எப்படி?
கொடுங்க,
ம்.
வாங்கி.
ஆ.
அதை தட்டி எடுத்துன்னு வா, கட் பண்ணி கொடு அவனுக்கு. அவனுக்கு
கை இது
ஹாப்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கோங்க.
நன்றி.
ம் காலையில் சொல்லிட்டேன்டா. ஆ
கேக்கெலாம் வெட்டி முடிச்சாச்சு. வீட்டிலேயே விளக்கெலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கேக்கெலாம் வெட் கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு அப்புறமா எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு பௌர்ணமி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஒன்று, என்னுடைய வீட்டுக்காரர் பிறந்த நாள், பௌர்ணமி எல்லாம் வந்தது. சரி வந்து ஓகே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான். கேக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய், கற்பூரம், ஊதுவத்தி, தேங்காய் உடைக்க கத்தி, விளக்கு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா பிரசாதம் பால், அதுக்கப்புறமா வந்து கல்கண்டு, அப்புறம் தீப கொலுசு, பெல்லு, மனை, இதெல்லாம் நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சாமி கும்பிட்டேன்னு சொன்னலையா, அன்றைக்கி வீட்லேயும் உட்காந்து எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு திருப்தியாக இருக்கும் நம்ம அதை கும்பிடும்போது தான். இப்போ எல்லாத்தையும் எடுத்துன்னு மேலே வர சொன்னேன். எந்த வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு நூற்றி எட்டு மந்திரம், நூற்றி எட்டு போற்றி, அதுக்கப்புறம் சந்திரனுடைய சந்திரனுடைய மந்திரம் இருக்கு இல்லையா, அது நூற்றி எட்டு வாட்டி சொல்வேன். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுவேன். அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி வர சொன்னேன். எல்லோரும் வந்தாங்க. இத்தனை பௌர்ணமி கும்பிட்டேன், ஒரு பௌர்ணமிக்கு யாருமே வந்தது இல்லைங்க. இந்த பௌர்ணமிக்கு எல்லாரையும் வர சொன்னோன்னா எல்லோரும் அது என்னமோ வந்துட்டாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டோம், நாலு பேரும் திருப்தியாக இருந்தது. ஏன்னா நான் மட்டும்தான் கும்பிட்டு நான் மட்டும் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போகிறது தான் வர சொல்லுவேன். கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. தெரியல, இந்த வாட்டி கூப்பிட்ட உடனே ஃபோன் பண்ணி எல்லோரும் வாங்கினோடனே எல்லோரும் வந்தாங்களா. அதுக்கப்புறம் வந்து ஆர்த்திலாம் காமிச்சிட்டு சந்திரனுக்கு, அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் தொட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து அந்த கற்பூரம் குளிர வரைக்கும் அப்படியே உட்காந்துன்னு இருந்தோம். அப்படியே வீடியோ எடுக்க எடுத்தாங்க. நான் எடுக்கவே சொல்லவே இல்லை. ஒரு பௌர்ணமிக்கு தான் நம்ம சொல்லியாச்சு, நம்ம எதுக்கு இன்னொரு வாட்டியும் போடணுன்ட்டு. அப்புறம் பார்த்தா வீடியோ எடுத்தாங்க. சரி ஓகே, அதை அப்படியே வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. கிட்டத்தட்ட நான் ஒன் இயருக்கு மேலே கும்பிட்டுங்கிறேன். ஒரு வாட்டியும் வந்து ஃபேமிலியாக வந்து கும்பிட்டதே இல்லை. இந்த வாட்டி தான் ஃபேமிலியாக வந்து எல்லோரும் நாலு பேரும் நின்று சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே வந்து கிளம்பணும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. ரொம்ப சிம்பிளான வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.